அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, கையில் வெறும் நானூறு ரூபாய் வைத்திருந்தவர் இன்னைக்கு மூவாயிரத்தி எழுநூறு கோடிக்கு சொந்தக்காரர். இந்த வீடியோ திரு வேலுமணியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் தான் தைரோ கேர் நிறுவனத்தை தொடங்கியவர். கோவை அருகே அன்னைக்கு நிலையில மின்சார வசதியும் பேருந்து வசதியும் இல்லாத சின்ன கிராமமான அப்பநாயக்கம்பட்டி புதூர்ல நிலம் இல்லாத விவசாயிக்கு மகனா பிறந்தவர் தான் தைரோ கேர் நிறுவனத்தை தொடங்கிய டாக்டர் வேலுமணி. தைரோ கேர் நிறுவனம் நோய் தடுப்பு மற்றும் சுகாதார சோதனைகள் ஆய்வகங்களை மையமாக கொண்ட ஒரு தைராய்டு சோதனை கொண்ட மனித இரத்த மாதிரிகள் சோதனைகள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட சோதனைகள் செய்து இந்தியா மட்டுமல்லாது நேபாளம், பங்களாதேஷ், மத்திய கிழக்கு நாடுகளை ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மையங்களை கொண்டிருக்கு. மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய். வேலுமணி அவங்க படித்தது தமிழ் வழி கல்வி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல பட்டம் பெற்ற பின்னர் போதிய பணி அனுபவமும் ஆங்கில பயிற்சியும் இல்லாத காரணத்தால பல நிறுவனங்கள் நேர்காணலில் இவர் நிராகரிக்கப்பட்டார். இறுதியா மாத்திரை தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றில் மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளத்துல வேலைக்கு சேர்ந்தார். அந்த நிறுவனமும் மூணே வருஷத்துல மூடப்பட்டுச்சு. ரூ எண்பத்தி ரெண்டு ரயில் டிக்கெட்டோட கையில நானூறு பணத்தோடையும் மும்பைக்கு வந்தாரு. அதன் பின்னாடி மூன்று நாட்கள் தங்கியது மும்பை ரயில் நிலையத்துல தான். பிறகு மும்பையில இருக்கக்கூடிய பாபா அணு ஆராய்ச்சி மையத்துல ஆய்வக உதவியாளராக இவருக்கு வேலை கிடைச்சது. அங்கு பணி புரிந்து கொண்டே முதுகலை பட்டத்தையும் டாக்டர் பட்டத்தையும் முடிச்சாரு. அரசு வேலை அமைஞ்சது, கை நிறைய சம்பளமும் வந்துச்சு, வசதியான வாழ்க்கை அப்படின்னு அனைத்துமே அவருக்கு இருந்துச்சு. ஆனா அவரோட மனதுல வாழ்க்கையில எதையாவது ரொம்ப பெரிதா சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற வெறி மட்டும் அவர்கிட்ட இருந்துட்டே இருந்துச்சு. பதினாலு வருஷம் பாபா அணு ஆராய்ச்சி மையத்துல வேலை பார்த்த இவரு தன்னோட வேலையை விட்டுட்டு தனக்கு கிடைத்த இரண்டு லட்சம் ரூபாய் வருங்கால வைப்பு நிதியை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல தைரோகேர் நிறுவனத்தை தொடங்கினாரு. அவர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு முன்னாடி யார்கிட்டையுமே ராஜினாமா செய்ய போவதா சொல்லவே இல்லை. வேலையை விட்ட பிறகுதான் அவர் தன்னோட மனைவி கிட்டே குறிப்பிட்டிருக்காரு. இதற்கான விளக்கம் அவரே குறிப்பிட்டது, நம்ம விவாதித்து கொண்டிருந்தோம்னா முடிவுகளை எடுக்க யோசிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இயலும். வேலையை விட்டு விடலாம் அப்படின்னு என் மனைவி கிட்ட கேட்டிருந்தா நிச்சயம் அவங்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. பிறகு என்னோட சொந்த பந்தம் எல்லோருக்குமே இந்த முடிவை எதிர்த்திருப்பாங்க.
டிஸ்கஷன் நடக்கும், இல்லை டிசைட் பண்ணுவாங்க. விவாதித்தா நம்மளால் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாதுன்னு அவர் அதுக்கு பதில் கொடுத்தாரு. அவர் மும்பைக்கு கிளம்புக்கு முன்னாடி அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு ரயில் டிக்கெட்டை பதிவு செய்த பிறகுதான் அவர் அப்பா கிட்ட மும்பை போவதாவே சொன்னார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு கோவையில் இருந்து மும்பைக்கு கையில் கொஞ்சம் பணத்தோடையும் தமிழ் தவிர வேற எந்த மொழியும் தெரியாம சென்ற அவரு அடிக்கடி சொல்றது, நான் கோவையிலிருந்து மும்பைக்கு வந்தபோது கையில் எதுவும் இல்லாம மனதுல உறுதி மட்டும் கொண்டு வந்தேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. திரு வேலுமணி அவர்கள் படித்து முடித்த உடனே போதிய பணி அனுபவம் இல்லை அப்படின்னு கூறி பல நிறுவனங்கள் அவருக்கு வேலை தர மறுத்தாலும் இன்னைக்கு இவரோட நிறுவனத்துல பணிபுரிகிறவங்க தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் முன் அனுபவம் இல்லாதவங்க தான். ஏழ்மையும் எளிமையும் இவரோட வெற்றிக்கு உறுதுணையா இருந்துச்சு. இதை இவர் எப்பயுமே குறிப்பிட்டே இருப்பார். இன்னைக்கு இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கேன் அப்படின்னா என்னோட ஏழ்மையும் எளிமையும் தான் காரணம் அப்படின்னு தன்னோட எல்லா மேடைகளையும் குறிப்பிட தவற மாட்டாரு திரு வேலுமணி அவர்கள். யாராவது நான் கிராமத்துல பிறந்து விட்டேன், மிகவும் ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வரேன் அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். இது உங்களோட பலவீனம் கிடையாது, உங்களோட பலம். பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வுகள் உங்களால தான் கொடுக்கவும் முடியும். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல கற்றுக்கொள்ள முடியாததை கிராமத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வேலுமணி குறிப்பிடுவார். வேலுமணி அவர்கள் தொழில் தொடங்கிய போது நிறுவனம் என்றால் என்ன, தொழில் என்றால் என்னன்னே அவருக்கு தெரியாது. நுழைந்த பிறகுதான் பலவற்றை கற்றுக்கொண்டாரு. அவர் போட்டியாளர்களை விட குறைந்த விலையில தைராய்டு சோதனை செய்தாரு. விலையை குறைத்து நிர்ணயித்தாலும் நிதி கட்டுப்பாடுகளை மிகச் சிறந்த முறையில நிர்வகித்தாரு. இதுவும் தைரோ கேர் நிறுவனத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. தைராய்டு வளர்ச்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிசம், நாளமில்லா சுரப்பிகள் சோதனைகள் போன்ற குறிப்பிட்ட துறையில அதிக கவனத்தை செலுத்தினாரு. பலவற்றிலும் உங்களோட கவனத்தை செலுத்தி வெற்றி வாய்ப்பை குறைக்கிறதுக்கு பதிலாக நீங்க குறிப்பிட்ட விஷயத்துல கவனத்தை செலுத்துனீங்கன்னா வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்றாரு வேலுமணி. நீங்க தொழில் இரண்டிலுமே ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். ஒன்று லாபத்துக்காக வேலை செய்யறது, மற்றொன்று நிறுவனத்தின் மதிப்பை உயர்த்துவதற்காக வேலை செய்யறது. நீங்க லாபத்துக்காக மட்டும் உழைத்தீங்கன்னா அது வெறும் லாபம் மட்டும்தான் ஈட்டலாம். நிறுவனத்தோட மதிப்பை உயர்த்தினீங்கன்னா அதற்காக நீங்க உழைத்தீங்கனாலும் நிறுவனத்தோட மதிப்பும் உயரும், அதே நேரத்தில் உங்களோட லாபமும் அதிகரிக்கும். நான் இதில் இரண்டாவதாக தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு டாக்டர் வேலுமணி. யார் வெற்றி பெறுகிறாங்களோ அவங்க தோல்வியும் அடைவாங்க. யார் பிறரை வெற்றி பெற செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில தோல்வியே அடைய மாட்டாங்க. உங்களோட வாடிக்கையாளர்களையும் விநியோகஸ்தர்களையும் ஊழியர்களையும் முதலீட்டாளர்களையும் நுகர்வோரையும் உங்களை சுற்றி உள்ளவங்களையும் வெற்றி அடைய செய்யுங்க.
இது வேலுமணி கூறும் வெற்றி பெறுவதற்கான விளக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு மற்றும் எழுவத்தி ஒன்பது ஆண்டுகளை ரூ நூற்றி ஐம்பது சம்பளத்தோட தொடங்கின வேலுமணி அவங்களோட வாழ்க்கை இன்னைக்கு மூவாயிரத்தி எழுநூறு கோடி மதிப்புள்ள நிறுவனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு அவர் வளர்ந்திருக்காரு. இதுல அவருக்கு பல தடைகள் படிக்கட்டுகளா மாறி இருக்கு. தைரோ கேர் நிறுவனத்தோட தலைவர் வேலுமணி அவங்க வாழ்க்கையில முன்னேற துடிக்கும் பல இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை விதைகளை விதைத்து கொண்டே இருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நமக்கும் அந்த வெறி வேணும். அந்த வெறியோட நம்ம ஜெயிச்சோம்னா நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.